ஒன்பதாம் ஆண்டு நான்கு மணி நேரத்துக்கு மேலாக தானாக நின்று அருள் பாலித்தது. ஏறத்தாழ பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இன்றைய தினம் ரிஷபதண்டம் பக்தர்களுடைய கையிலிருந்து விலகி தானாக நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளெல்லாம் அருகிலே அமர்ந்து தேவாரம் திருவாசகம் பாடல்களை பாடிக்கொண்டு தரிசனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகள் அனைவரும் வருகை தந்து தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இத்தேவாசிரின் திருமறை மண்டபத்தில் உலகத்திலேயே இந்த ஒரு மண்டபத்தில் மண்டபம்தான் இந்த திருக்கோயில் மண்டபம்தான் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் தொடர் சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கிறது. வேற எந்த கோயில் நடைபெறாத ஒரு அதிசயம். முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் தொடர் சொற்பொழிவு எந்த விதமான தங்கு தடையுமின்றி நடைபெற்று கொண்டிருக்கிறது நாளொருப்பர்களின் அனுமதியுடன். அப்படிப்பட்ட தேவாசிரின் திருமுறை மண்டபத்தில் ஏழாவது நூற்றாண்டில் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் இத்திருக்கோயிலுக்கு வருகை தந்து பாடல்கள் எல்லாம் பதிகங்கள் எல்லாம் பாடிய பிறகு இந்த மண்டபத்திலே நான்கு நாட்கள் தங்கி திருக்கழுக்குன்றம் செல்கிறார்கள். அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த தேவாசிரியர் திருமுறை மண்டபத்தில் ரிஷபதண்டம் இப்பொழுது ஏறத்தாழ மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை தந்து தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.